Hi friends, welcome back to newstamilonline. இந்த வீடியோல நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். அமெரிக்கா நம்ம மேல போட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறக்குமதி வரி ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அமலுக்கு வரப்போகுது. இந்த வர்த்தக போர் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. ஸ்டீல், அலுமினியம், தாமிரம், கார் உதிரி பாகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பொருட்களுக்கு இந்த வரி விதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களுக்கு இந்த வரி பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ்நாட்டோட பங்கு கணிசமா இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்கு. எல்லா துறையினரும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரி கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாங்க. ஆனா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரிங்கிறது ரொம்ப அதிகம், இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரியை பேச்சுவார்த்தை மூலமா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையும் அவங்க கிட்ட இருக்கு. இந்த வீடியோல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற அஞ்சு முக்கியமான துறைகளை வந்து எப்படி பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன், மின்னணு துறையில உள்ள பாதிப்புகள். தமிழ்நாட்டுக்கு எலக்ட்ரானிக்ஸ் துறை வந்து ஒரு பெரிய தூண் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். குறிப்பா ஸ்மார்ட் போன் உதிரி பாகங்கள் தயாரிப்புல நம்ம மாநிலம் தான் முன்னணியில இருக்கு. இந்தியாவோட மொத்த எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியில வந்து அஞ்சுல ஒரு பங்கு, அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தான் நடக்குது. ஏற்றுமதியில நம்ம தான் முதலிடம். மொத்த இந்திய எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கிட்ட இருந்து தான் போகுது. ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பங்கு நம்ம தமிழ்நாட்டோடது. ஆப்பிள் கம்பெனியோட ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலை வந்து சென்னையிலையும் காஞ்சிபுரத்திலையும் ஐபோன் உற்பத்தியை வந்து பண்றாங்க. உலகத்துல உற்பத்தி செய்யப்படுற அஞ்சு ஐபோன்ல ஒரு ஐபோன் இப்போ தமிழ்நாட்டுல இருந்து தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூம்பர்க் செய்தி நிறுவனம் சொல்லுது. சமீபத்துல அமெரிக்காவுக்கு ஐபோன் ஏற்றுமதி பண்ற நாடுகள் பட்டியல்ல நம்ம இந்தியா சீனாவை வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கு. இது நமக்கு ஒரு பெரிய சாதனை தான். சரி, இப்போ வரி விஷயத்துக்கு வருவோம். நல்ல வேளை ட்ரம்ப் நிர்வாகம் கடந்த ஏப்ரல் மாதம் ஐபோன்கள், கம்ப்யூட்டர்கள், மத்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களுக்கு வந்து இந்த வரி விதிப்புல இருந்து விலக்கு கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய ஆறுதல் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். இந்த விலக்கு இல்லாம இருந்திருந்தா அமெரிக்காவில எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களோட விலை வந்து ரொம்ப பயங்கரமா ஏறி இருக்கும். அப்போ நம்ம ஊர் உற்பத்தியாளர்களுக்கு வர வேண்டிய ஆர்டர்களும் வந்து குறைஞ்சிருக்கும், வேலை வாய்ப்பும் பாதிக்கும். இப்போதைக்கு விலக்கு இருக்கிறதுனால இந்த துறைக்கு வந்து நேரடியா பெரிய பாதிப்பு இல்லை. ஆனா எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அதாவது வரி சம்பந்தமா மாற்றம் வந்தா இந்த துறையும் பாதிப்புக்கு உள்ளாகலாம். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா பொறியியல் மற்றும் உற்பத்தி துறையில உள்ள பாதிப்புகள். அமெரிக்கா வரி விதிப்பால தமிழ்நாட்டோட பொறியியல், இன்ஜினியரிங் மற்றும் உற்பத்தி துறை தான் ரொம்பவே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. கோயம்புத்தூர் இந்தியாவோட பம்ப் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கதான் பொறியியல் பொருட்கள் உற்பத்தியோட மையமே இருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து அமெரிக்காவுக்கு வருஷத்துக்கு வந்து நாலாயிரம் கோடி மதிப்புள்ள பொருட்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. அதுல என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கெமிக்கல் அண்ட் ஸ்லரி பம்ப்ஸ், வால்வுகள், சுரங்கம் மற்றும் நொறுக்கும் இயந்திர உதிரி பாகங்கள், கனரக வாகன உதிரி பாகங்கள், காற்றாலை உதிரி பாகங்கள், இந்த பொருட்கள் எல்லாமே இருக்கு. இந்த வரியால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கொடிசியா, அதாவது Coimbatore district small industries association தலைவரான திரு கார்த்திகன் அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, அமெரிக்க வியாபாரிகள் நம்ம கிட்ட ஒரு பகுதி வரியை வந்து ஏத்துக்க சொல்லி வற்புறுத்துறாங்க. இன்ஜினியரிங் பொருட்களுக்கு லாபம் சரியா டென் பர்சன்டேஜ் தான் இருக்குமா. இப்போ இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரி இருக்கிறதுனால அதுல பாதி, அதாவது டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரியா நம்ம உற்பத்தியாளர்கள் ஏத்துக்கணுமா. இது எப்படி சாத்தியம்? லாபமே டென் பர்சன்டேஜ் தான் இருக்கிறப்போ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரியை ஏத்துக்கிட்டா நஷ்டம் தானே வரும். இதை உற்பத்தியாளர்கள் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த வரியால புது ஆர்டர்கள் வர்றதே நின்னு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரு கார்த்திகேயன் சொல்றாரு. கோயம்புத்தூர்ல இருந்து நேரடியா மட்டும் இல்லாம சில நாடுகள் மூலமாகவும் நம்ம பொருட்கள் அமெரிக்காவுக்கு வந்து போகுது. அதனால மறைமுகமாகவும் பாதிப்பு இருக்கு. ஆனா இவங்க கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன அப்படின்னா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்க வர்த்தக போறனால அமெரிக்கா இப்போ சீனா கிட்ட இருந்து பொருட்கள் வாங்க தயங்குது. இன்ஜினியரிங் பொருட்களுக்கு வந்து இந்தியாவை விட்ட சீனா மட்டும்தான் ஒரு பெரிய மாற்று. அதனால எப்படியாவது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரியை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. தேர்ட் ஒன், தகவல் தொழில்நுட்ப, அதாவது ஐடி துறையில உள்ள பாதிப்புகள். ஐடி துறைக்கு இந்த வரி நேரடியா பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா இது ஒரு சேவை துறை, பொருட்களுக்கு தான் இந்த வரி. ஆனா மறைமுகமா சில பாதிப்புகள் இருக்கலாம். இந்தியாவோட ஐடி ஏற்றுமதியில வந்து பிப்டி பர்சன்டேஜ் அமெரிக்காவை சார்ந்து இருக்கு. எஃப்ஐசிசிஐ அமைப்போட தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ராஜாராம் வெங்கட்ராமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வரி ஐடி சேவை துறைக்கு வந்து நேரடியா பொருந்தாது. ஆனா வருவாயில ஒரு சின்ன தாக்கம் வரலாம். அது எப்படி தெரியுமா? வர்த்தகம் பாதிக்கப்பட்டா பணத்தோட மதிப்பு வந்து ஏறி இறங்கும். ஐடி கம்பெனிகள் ஃபார்வர்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறைப்படி ஒப்பந்தங்கள் போடுவாங்க. இதுல ஒரு நிலையான டாலர் மதிப்பை அடிப்படையா வச்சு ஒப்பந்தம் பண்ணுவாங்க. இது ஐடி கம்பெனிகள் அவங்க வியாபார முறையை மாத்தி யோசிக்க தூண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாராம் வந்து சொல்றாரு. அதாவது அமெரிக்காவை மட்டுமே நம்பாம ஐரோப்பா, ஆசியா மாதிரி மற்ற மாற்று சந்தைகளையும் வந்து உருவாக்குறது வந்து நீண்ட காலத்துக்கு நல்லது. ஃபோர்த் ஒன், ஜவுளித்துறைக்கான பாதிப்புகளை வந்து பார்க்கலாம். தமிழ்நாட்டின் ஜவுளித்துறையில திருப்பூர் ரொம்ப முக்கியமான இடம். இந்த வரி விதிப்பு திருப்பூரையும் கடுமையா பாதிக்கும். திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் கே எம் சுப்பிரமணியன் சில புள்ளி விவரங்களை வந்து சொல்றாரு. திருப்பூரோட வருஷ ஜவுளி உற்பத்தி தோராயமா எழுபதாயிரம் கோடி, மொத்த உற்பத்தியில ஏற்றுமதி தோராயமா நாற்பதாயிரம் கோடி.
ஏற்றுமதியில அமெரிக்காவோட பங்கு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ், அதாவது தோராயமா பன்னிரெண்டாயிரம் கோடி. சோ திருப்பூருக்கு அமெரிக்கா தான் பெரிய மார்க்கெட். இப்போ வரி விதிப்பு அறிவிச்சப்போ ஆர்டர்கள் எல்லாம் தயாரிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அமெரிக்க வியாபாரிகள் இப்போதைக்கு வந்து ஆர்டர்களை நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புது ஆர்டர்களும் வரல. இந்த நிலைமையில மத்திய அரசு பருத்திக்கு இருந்த ஏற்றுமதி வரியை ரத்து செஞ்சாங்க. ஆனா அது போதுமான நிவாரணம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியம் சொல்றாரு. ஏன்னா அந்த வரி வந்து நாற்பது நாட்களுக்கு மட்டும்தான் ரத்துல இருக்கும். அதனால பெரிய லாபம் ஒண்ணும் இல்ல. ஏற்றுமதியாளர்கள் இப்போ மாற்று சந்தைகளை நோக்கி போறதை பற்றி யோசிக்கிறாங்க. ரஷ்யா, ஆஸ்திரேலியா, யுஏஇ மாதிரி மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதியை வந்து அதிகப்படுத்த பாக்குறாங்க. ஆனா இதுக்கு வந்து எப்படியும் ஒரு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா சந்தையில ஏற்படுற நஷ்டத்தை வந்து சமாளிக்க முடியும். ஃபிஃப்த் ஒன், உணவுத்துறையில, அதாவது குறிப்பா முட்டை ஏற்றுமதியில உள்ள பாதிப்புகளை நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டோட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில வந்து முட்டைக்கு ஒரு தனி இடம் இருக்கு. ஆனா அமெரிக்க வரி விதிப்பால முட்டை ஏற்றுமதிக்கு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த முட்டை உற்பத்தியாளர் சுப்பிரமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு பெரும்பாலும் வளைகுடா நாடுகளுக்கு தான் முட்டையை வந்து ஏற்றுமதி பண்ணுது. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி வந்து சில வருஷமா தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவுல முட்டைக்கு வந்து நிறைய தேவை இருக்கு. நம்ம கிட்ட இருந்து அஞ்சு ரூபாய்க்கு போற முட்டை அங்க வந்து முப்பது ரூபாய் வரைக்கும் விற்பனையாகுது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உற்பத்தியாளர்களுக்கும் அமெரிக்க இறக்குமதியாளர்களுக்கும் நல்ல லாபம் வந்து கிடைக்குது. இந்த அதிக லாபம் இருக்கிறதுனால பிப்டி பர்சன்டேஜ் வரி போட்டாலும் அதை வந்து உற்பத்தியாளர்களும் இறக்குமதியாளர்களும் சமமா ஏத்துக்க முடியும். ஏன்னா விலை கூடினாலும் அமெரிக்க நுகர்வோர்களுக்கு வந்து இன்னும் லாபமா தான் இருக்கும். அதனால முட்டை ஏற்றுமதிக்கு வந்து பெரிய பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஆனா வரி இன்னும் அதிகமா இருந்தா நம்ம முட்டையோட விலை வந்து அமெரிக்க சந்தையில போட்டியிட முடியாம போகலாம். சோ ஃபைனலி அமெரிக்காவின் பிப்டி பர்சன்டேஜ் இறக்குமதி வரி தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய சவால்னு தான் நம்ம வந்து சொல்லணும். எலக்ட்ரானிக்ஸ் துறைக்கு வந்து வரி விலக்கு கிடைச்சதால அது கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கு. ஆனா இன்ஜினியரிங் மற்றும் ஜவுளித்துறைக்கு வந்து பெரிய நெருக்கடி இருக்கு. ஐடி மறைமுகமான பாதிப்புகள் இருக்கு. முட்டை ஏற்றுமதி மாதிரி சில துறைகள் வந்து அவங்களோட அதிக லாபத்தால இந்த பாதிப்பை வந்து தாங்கும் திறன் வந்து அவங்களுக்கு இருக்கு. இந்த நிலைமை நாம வந்து அமெரிக்காவை மட்டும் நம்பாம நம்ம ஏற்றுமதி சந்தைகளை வந்து வேற நாடுகளுக்கும் விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் சொல்லுது. உள்நாட்டு சேவையை வந்து அதிகரிக்கணும். அமெரிக்கா இல்லாம புது மார்க்கெட்டுகளை வந்து நாம கண்டுபிடிக்கணும். இன்ஜினியரிங் மற்றும் ஜவுளி துறை வந்து நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி மாற்று வழிகளை யோசிச்சுட்டு இருக்காங்க. சோ எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே வந்து அமெரிக்காவை மட்டும் நம்பாம நம்ம ஏற்றுமதி சந்தைகளை வந்து வேற நாடுகளுக்கும் விரிவுபடுத்தணும். ஒரு ஹோப் என்ன அப்படின்னா, இந்த வரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில்துறை வட்டாரங்கள்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கிற ஒரு நல்ல உறவுனால ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம ஏற்றுமதியாளர்கள் சில கஷ்டங்களை வந்து சந்திச்சு அதுக்கப்புறம் மெதுவா அந்த நிலைமையில இருந்து மீண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்புவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.